chavakacheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான காய் நகர்த்தல்களை முன்னெடுத்துள்ளதாக புலனாய்வு தகவல்கள் கூறுவதாக கொழும்பை தளமாக கொண்டு இயங்கும் அரசியல் ஆய்வாளர் ஒருவர் கூறுகின்றார். பெயர் குறிப்பிட விரும்பாத குறித்த ஆய்வாளர் கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் வைத்தியர் அர்ச்சுனா தற்போதைக்கு இரண்டு முடிவுகளை தன் விரல் நுனியில் வைத்திருப்பதாக தகவல் கிடைத்திருப்பதாக கூறுகின்றார். முதலாவதாக chavakacheri வைத்தியசாலையில் மீண்டும் பணியில் அமர்வது அல்லது நேரடியாக அரசியலில் குதிப்பது என அவர் இரண்டு தெரிவுகளை கொண்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். வைத்தியர் அர்ச்சுனாவின் விடுப்பு காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதியன்று மீண்டும் chavakacheri வைத்தியசாலைக்கு தான் சென்று கடமையை பொறுப்பேற்க உள்ளதாக கூறியுள்ளார். இவ்வாறு திங்கட்கிழமை அவர் கடமையேற்க செல்லுகின்ற போது அங்கே புதிதாக தற்போது வைத்திய அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியர் ராஜீவ் தரப்பிலிருந்து கடுமையான எதிர்ப்பலைகள் எழக்கூடிய சாத்தியக்கூறுகளும் காணப்படுவதனால் திங்கட்கிழமை மீண்டும் பரபரப்பான பதட்ட நிலையை சாவகச்சேரியில் நிலவக்கூடும் என்று கூறப்படுகின்றது. இதற்காக மேலதிக போலீசாரை கடமையில் ஈடுபடுத்தவும் அரசாங்கம் தயாராகி வருகின்றது. இதேவேளை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அரசியலில் குதிக்க உள்ளதாகவும் புலனாய்வு தகவல்கள் கூறுவதாக அவர் கூறுகின்றார். குறிப்பாக தனக்கு தற்போதைக்கு கிடைத்துள்ள மக்கள் ஆதரவினை வைத்து அவர் அரசியலினூடாக பாராளுமன்றம் சென்று அரசியலில் ஈடுபட உள்ளதாக குறித்த அரசியல் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் தேசிய கட்சி ஒன்றினூடாகவே அவர் அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் அந்த கட்சியில் பிளவுபட்டிருக்கும் ஒரு தரப்பினரை முற்றாக எதிர்த்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் அர்ச்சுனா அரசியலுக்கு வருவதை மக்கள் விரும்பினாலும் சில அரசியல்வாதிகள் விரும்பவில்லை என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.